மூன்று வேளை உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் எம்என்சி நிறுவனத்தில் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்லாம் என்னென்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா மூன்று வேளை உணவு நமக்கு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தங்குவதற்கான இடமும் நமக்கு இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு இப்போதைக்கு இம்மிடியட் ஜாயினர் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். யாருக்கும் நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இருங்காட்டுக்கோட்டை, இங்கே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை அவங்கள்ட்ட ஃபஸ்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.